ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி சுண்டைக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுண்டைக்காயில் வந்து பேசிக்காகவே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் நிறைய பேப்பர்ஸில் படிச்சிருக்கேங்க. அதாவது அஜீரண கோளாறு அண்டு மலச்சிக்கல் இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து நம்ம சுண்டைக்காய் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு கிளியர் ஆகும்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் தாளிச்சிக்கலாம். அது கூட நான் ஒரு 30 போல் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். நான் எனக்கு எவ்வளோ குழம்பு குவான்டிட்டி வேணுமோ அதுக்கேற்றாப்புல ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு அதிகப்படுத்தணுன்னா நீங்கள் குவான்டிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு 10-12 பல் பூண்டு போட்டு நல்லா அதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா இது குழையிற அளவுக்கு நம்ம வந்து அதை வதக்கிக்கணும். அது கூடவே நம்ம இப்போ வந்து நான் வந்து ஃப்ரெஷ்ஷான சுண்டைக்காய் அப்படியே நம் செடியிலேருந்து பறித்து வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இடித்து அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டேன். எதனாலனா ரொம்ப கசப்பாக இருக்கும், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னு கொஞ்சம் இடித்து கொஞ்சம் விதையை எடுத்துகிட்டு நான் அப்படியே அதை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த சுண்டைக்காவை வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து வதக்கணும். கொஞ்சம் நேரம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 to 15 minutes வதக்குனா கூட அது நல்லாயிருக்கும் குழம்பு. வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான மிளகாத்தூள், நான் குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 கரண்டி யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ மிளகாத்தூள் காரம் வேணுமோ அதுக்கேற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. அதை சேர்த்து புளி கரைசல் தண்ணியை ஊற்றி நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றாப்புல வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா அதை வந்து மூடி போட்டு கொதிக்க விடுங்க. அது நல்லா திக்காகி எவ்வளோ திக்காகுதோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தொக்கு மாதிரி நம்ம அதை கொண்டு வந்துட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். சுட சுட சாதம் வச்சு அந்த குழம்ப நம்ம அதில் ஊற்றி சாப்பிடுவோம், அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.